Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் தீயா சுதாரிக்கணும் குமாரு. அதாவது சுந்தர் சி ரஜினி கமல் ப்ராஜெக்ட்ல இருந்து வெளியேறிட்டார். அந்த Bangalore gang rape case, Donald Trump issue, Delhi bomb blast case, இது எல்லாத்தையும் இன்னைக்கு தூக்கி போட்டுட்டு இந்த rajini kamal sundar c issue தான் உலக அளவில் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் கொஞ்சம் பேசுவோம். இதுல யார் மேல தப்பு அதிகமா இருக்கு? ரஜினி மேலையா, சுந்தர் சி மேலையா, கமல் மேலையா? அதை தான் இன்னைக்கு என்னுடைய பார்வையில பார்க்க போறோம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னால நம்ம சேனல் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நோட்டிபிகேஷன் போக மாட்டேங்க அப்படிங்கிறாங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண உடனே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஹைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். இந்த சம்பவத்துல மூணாவது குற்றவாளி யாருன்னு பாத்தீங்கன்னா சுந்தர் சி தான். ஒரு சீனியர் டைரக்டர் இருபதுக்கு மேல படங்கள் பண்ணிட்டாரு. ஆனாலும் ஒரு பெரிய ஹீரோக்கு ஒரு ஸ்டோரி லைன் கூட ரெடி ஆகாத சூழ்நிலையில அந்த புது படத்துல போய் ஒத்துக்கலாமா? வாலண்டியரா போய் கிணத்துக்குள்ள விழுகலாமா? ஸ்டோரி லைன் ரெடி பண்ண ஒரு வார டைமும் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண ஒரு நாலஞ்சு மாசமா ஒரு டைம் வேணும்னு கேட்டு ஒரு மார்ச் மாசத்துக்குள்ள ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி casting selection, budget prediction, crew selection, backdrop and property arrangements எல்லாமே பக்காவா ரெடியான உடனே ஏப்ரல் அல்லது மேல ஷூட்டிங் ஆரம்பிச்சு ஜூன் அல்லது ஜூலைல முடிச்சு மீதி உள்ள ஆறு மாசத்துல போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் பார்த்து அழகா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்கலாமே. ஏன்னா ரஜினி ஏற்கனவே குரு சிஷ்யன் மாதிரி சில படங்களை வெறும் பத்தே நாள்ல முடிச்சு கொடுத்திருக்காரு. இது அன்னைக்கு காலகட்டத்துல. அதுவும் இந்த ஒரு வார கேப்ல என்ன நடந்திருக்குன்னா, சுந்தர் சி தன்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட உட்கார்ந்து முதல்ல ஒரு ஸ்டோரி லைன் ரெடி பண்ணாராம். அதை ரஜினி கிட்ட சொன்னாராம். ரஜினி நோ சொல்லிட்டாராம். உடனே இன்னும் ரெண்டு நாள் உட்காந்து அடுத்து ஒரு ஸ்டோரி லைன் ரெடி பண்ணாராம். அதையும் ரஜினி ரிஜெக்ட் பண்ணாராம். மறுபடியும் ரெண்டு நாள் உட்காந்து மூணாவது ஒரு ஸ்டோரி லைன் ரெடி பண்ணி அதே ரஜினி ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. இதுக்கு ஆரம்பத்திலே ஒரு மூணு நாள் நல்லா பக்காவான அசிஸ்டன்ட் டைரக்டர்கள் கூட ரிலாக்ஸா உட்காந்து மொத்தமா ஒரு நாலு ஸ்டோரி லைன் ரெடி பண்ணி ஒரே நாள்ல ரஜினி கிட்ட நாலு மணி நேரம் பெர்மிஷன் வாங்கி ஒவ்வொரு ஸ்டோரி லைனா தெளிவா எடுத்து சொல்லி இருந்தா ஏதாவது ஒரு ஸ்டோரி லைன் ஒரே நாள்ல ஓகே ஆயிருக்குமே. அதே சுந்தர் சி பண்ணல. இப்படியா ஒரு மூணு ஸ்டோரி லைன் தனித்தனி நாளா ஒரு எட்டு நாள் போய் சொல்லுவாங்க. அதுதான் என்னோட கேள்வி. அதாவது ரஜினி கால் ஷீட் கிடைச்ச உடனே சந்தோஷத்துல தலைகால் புரியாம அவசர அவசரமா ஒரு ஸ்டோரி லைன் ரெடி பண்ணியிருக்காரு சுந்தர் சி. இதுல ஒரு பெரிய காமெடி என்னன்னா, ரஜினி சுந்தர் சி கமல் காம்போன்னு சொன்ன உடனே ஏகப்பட்ட சோசியல் மீடியாக்கள் இந்த ஒரு மீம் வந்துகிட்டே இருந்தது. அதாவது சுந்தர் சியோடைய அடுத்த அரண்மனை ஃபைவ் படத்துல தான் இந்த ரஜினி ஹீரோவாகவும் கமல் ஒரு பெண் பேயாகவும் லோகேஷ் கனகராஜ் வில்லனால வர்ற மாதிரி ஒரு காமெடி மீம் பயங்கர வைரலா பரவிட்டு இருந்தது. இவங்க காம்போல வர படம் இப்படித்தான் இருக்கும்னு நெட்டிசன்கள் சும்மா ஜாலியா ஒரு மீம் ரெடி பண்ணி வைரலாக்கி விட்டுருந்தாங்க. ஆனா அந்த மீமை உண்மையாக்குற மாதிரி சுந்தர் சி இந்த மாதிரி ஒரு அரண்மனை டைப் கதையை தான் ரஜினி கிட்ட போய் சொல்லி அந்த மீமை உண்மை கிட்டாரு சுந்தர் சி. ரஜினி காமெடி படம் பண்ணதுன்னு சொன்னது ஓகே தான், அதுக்காக இப்படி அரண்மனை பிரான்ச்சைஸ் எல்லாம் ரஜினி கமலை உள்ள இழுத்து விடுறது. இதுல சுந்தர் சி இன்னொரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அதாவது அருணாச்சலம் படம் வந்து குஷ்புவோட ரெக்கமெண்டேஷனால தான் சுந்தர் சிக்கு வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்போ சுந்தர் சி ஒரு ட்ரெண்டிங்கில் உள்ள டைரக்டர், நம்ம அதை விட்டுருங்க. அப்பயும் சுந்தர் சி ரஜினிக்கு ரெடி பண்ண கதை ரஜினிக்கு பிடிக்காம போய் ரஜினி ஜார்ஜ் பார் மெக் கட்டக்குங்கிற ஒரு இங்கிலீஷ் ரைட்டர் எழுதின பிரியூஸ்டஸ் மில்லியன்ஸ்ங்கிற ஒரு நாவல் கதையை படிச்சுட்டு அந்த இங்கிலீஷ் கதையை ரஜினி சுந்தர் சிக்கு ஒரு அரை மணி நேரம் நேரேட் பண்ணி இந்த கதையை எனக்கு அருணாச்சலம் படமா டைரக்ட் பண்ணி கொடுங்கன்னு ரஜினி சுந்தர் சிட்ட கேட்டிருக்காரு. சுந்தர் சிக்கு இந்த ரஜினி சொன்ன நாவல் கதை பிடிக்கலனாலும் ரஜினியை டைரக்ட் பண்ண கிடைச்ச இந்த சான்ஸை விட்டுறக்கூடாதுன்னு டைரக்ட் பண்ணியிருக்காரு. பாவம், இதை சுந்தர் சி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இத்தனைக்கு அருணாச்சலம் படம் ஏ சென்டர்ல நூத்தி எழுபத்தி அஞ்சு நாட்கள் வரை ஓடுனாலும் ரஜினியுடைய முந்தைய படங்களான பாஷா அண்ட் முத்து அருணாச்சலம் படத்துக்கு அப்புறம் வந்த ரஜினி படம் படையப்பா அளவுக்கு ஒரு இண்டஸ்ட்ரி கிட்ட ஒரு பிளாக் பஸ்டர் கிட்ட அடிக்கவே இல்லை. ஏன்னா ஒரு படம் பண்ண போது ஒரு டைரக்டர் கிட்ட அவர் ரெடி பண்ண கதையை விட்டுட்டு ஹீரோவோ அல்லது ப்ரொடியூசரோ வேற ஒரு கதையை கொடுத்து இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் இதை நீங்க டைரக்ட் பண்ணி தான் ஆகணும்னு வலுக்கட்டாயமா அந்த டைரக்டர் மண்டையில ஏத்தனா அந்த டைரக்டரால அந்த படத்துல ரொம்ப தீவிரமா இன்வால்வ் ஆக முடியாது, அவரால் சரியான அவுட்புட்டும் கொடுக்க முடியாது. அதுதான் அருணாச்சலம் படத்துக்கு நடந்தது. இது சுந்தர் சிக்கு நடந்த அனுபவம் மட்டும் கிடையாது, தமிழ் சினிமால இன்னொரு ஒரு பெரிய டைரக்டருக்கும் இதே மாதிரி ஒரு அனுபவம் முன்னால நடந்தது. அருணாச்சலமாவது ஒரு நூத்தி எழுபத்தி அஞ்சு நாள் ஓடிச்சு. ஆனா நான் இப்ப சொல்ல போற அந்த பெரிய டைரக்டரோட படம் தோல்வி படமாச்சு. அந்த பெரிய டைரக்டர் ரெடி பண்ண கதை பிடிக்கலன்னு இந்தாங்க நாங்க ஒரு கதை தர்றோம், உங்களுக்காக ஒரு பெரிய ஹீரோட கால் ஷீட்டு வாங்கி வச்சிருக்கோம், ரெண்டு லீடிங் ஹீரோயினோட கால் ஷீட்டு வாங்கி வச்சிருக்கோம், காமெடிக்கு கவுண்டமணி செந்தில் கால் ஷீட்டு வாங்கி வச்சிருக்கோம், இளையராஜாவுடைய பாட்டும் இருக்கு, மொத்தத்துல ஸ்கிரிப்ட் எல்லாமே ரெடி, நீங்க வந்து டைரக்ட் பண்ண மட்டும் போதும்னு சொல்லிட்டாங்க. அந்த டைரக்டருக்கு இந்த கதை சுத்தமா பிடிக்கவே இல்லை. சார் இதெல்லாம் ஆர் சுந்தரராஜன் பண்ண வேண்டிய லவ் ஸ்டோரி சார், இதை போய் ஏன்ட்ட கொடுக்குறீங்க, இந்த லவ் ஸ்டோரியும் இந்த ஸ்கிரிப்டும் என்னுடைய ஒர்க்கிங் ஸ்டைலுக்கு சுத்தமா ஒத்து வராது சார், என்னை விட்டுருங்க சார்னு அந்த டைரக்டர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் எனக்கு தெரியாது தம்பி, இந்த படத்தை நீ தான் பண்ற, ஏன்னா உன்னுடைய ஃபர்ஸ்ட் படம் சூப்பரா இருந்தது, ஆனா அந்த படம் ஓடாதனால இப்போதைக்கு நீங்க என்னுடைய அப்ரெண்டிஸ் மாதிரி தான், அதனால வந்து இந்த படத்துல ஒர்க் பண்ணி டைரக்ட் பண்ணி கொடுங்கன்னு அந்த ப்ரொடியூசர் கம்பல் பண்ணாதனால அந்த பெரிய டைரக்டர் மனசே இல்லாம வெறுத்து போய் வேற சான்ஸ் கிடைக்கலன்னு இந்த படத்தை ஒத்துக்கிட்டாரு. அந்த நேரத்துல இந்த பெரிய டைரக்டர் சாதாரண ஒரு டைரக்டர் தான். ஆனா இன்னைக்கு ஒரு ஒரு பெரிய டைரக்டர் ஒரு பெரிய நடிகருடைய லைஃபே காலி பண்ணியிருக்காரு. ஒரு பெரிய நடிகர் இருந்தும், ரெண்டு பெரிய ஹீரோயின்ஸ் இருந்தும், கவுண்டமணி செந்தில் காமெடி இருந்தும், இளையராஜாவுடைய சூப்பர் பாடல்கள் இருந்தும் இவர் டைரக்ட் பண்ண அந்த படத்துல இளையராஜாவுடைய பாடல்கள் மட்டும்தான் ஹிட் ஆச்சே தவிர படம் ஹிட் ஆகவே இல்லை. காரணம் அந்த ஸ்டோரி அண்ட் ஸ்கிரிப்ட் அவருக்கு பிடிக்காததுனால மனசு ஒன்றி அவரால் அந்த படத்துல இன்வால்வ் ஆக முடியாம டைரக்ட் பண்ணி கொடுத்துட்டாரு. அதனால அந்த படத்தோட அவுட்புட் ரொம்ப சுமாரா இருந்து எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் ஓடவே இல்லை. அந்த டைரக்டர் யாரு, அந்த ப்ரொடியூசர் யாரு, அந்த ஹீரோ ஹீரோயின்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? ஒரு சின்ன க்ளூ கொடுக்குறேன். அந்த ஹீரோயின்ஸ் அம்பிகா ராதா, அந்த ப்ரொடியூசர் கோவை தம்பி, அந்த ஹீரோ மைக் மோகன், அந்த டைரக்டர் மணி ரத்னம். இப்போ அந்த படம் என்னன்னு கண்டுபிடிச்சீங்களா? இதே கோவில் தான் அந்த படம். சரி, நம்ம மேட்ருவாங்க. சோ இந்த மாதிரி சுந்தர் சி ஏற்கனவே கிடைச்ச அருணாச்சலம் படம் அனுபவத்தை யோசிக்கவே இல்லையா? இல்ல அன்பே சிவம் படத்துல டைரக்டர் தன்னை ஓரமா நிப்பாட்டி வச்சு kamalhasan ஐ எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டாரு, அதை யோசிக்கவே இல்லையா சுந்தர் சி? அப்படி இருக்கிற பட்சத்தில் மறுபடியும் சுந்தர் சியை ரஜினி கமலை வச்சு இந்த மாதிரி ஒரு விஷ பரீட்சையை எழுத ரெடியாக ஓகே சொன்னாரு. இதுதான் என்னோட ரெண்டாவது கேள்வி. இதே மாதிரிதான் அண்ணாமலை படத்துல புக் பண்ண ரெண்டாவது டைரக்டர் வசந்த் என்னுடைய படங்களுக்கு ரஜினி செட் ஆக மாட்டார். அதாவது நல்லா கவனிக்கணும், ரஜினி படங்களுக்கு டைரக்டர் நான் செட் ஆக மாட்டேன்னு அவர் சொல்லவே இல்லை. என்னுடைய பட ஸ்டைலுக்கு ரஜினி செட் ஆக மாட்டார்னு அவ்வளவு ஒரு பெரிய சான்ஸ் கிடைச்சோம். தனக்கு மான மரியாதை தான் முக்கியம், தன்னுடைய ஸ்டாண்டர்ட் டிக்னிட்டி தான் முக்கியம்னு வெளியே இருந்தாரு டைரக்டர் வசந்த். அதுதான் ஒரு டைரக்டருடைய டிக்னிட்டி அண்ட் ஸ்டாண்டர்டுங்கிறது. குருநாதர் பாலச்சந்தர் பேரை காப்பாத்திட்டாரு. அதை கொஞ்சம் லேட்டா ஃபாலோ பண்ணிருக்காரு சுந்தர் சி. இதெல்லாம் சுந்தர் சி கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். சரி, முதல்ல இந்த ப்ராஜெக்ட்ல தனக்கு சரியான மரியாதை இல்ல, தன்னை ஒரு அடிமை மாதிரி தான் பாக்குறாங்க, தன்னை இன்னும் ஒரு அண்டர் ரேட்டட் டைரக்டர் மாதிரி தான் இந்த ரஜினி கமல் பாக்குறாங்கன்னு இப்பயாவது புரிஞ்சு முதல்ல சுதாரிச்சு மான மரியாதையோடு வெளியேறின சுந்தர் சிக்கு நம்ம தரப்புல ஒரு ராயல் சல்யூட். அடுத்து இந்த சம்பவத்துல ரெண்டாவது குற்றவாளி யாரு பாத்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்டோட ப்ரொடியூசர் kamalhasan தான். இப்பெல்லாம் கண்டென்ட் ஸ்கிரிப்ட் எழுதாம ஷூட்டிங் ஸ்பாட் கிளம்புற இயக்குநர்கள் மாதிரியே படத்தோட ஸ்டோரி லைன் கூட இன்னும் முடிவாகாம ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ற ஒரு அவசர கொடுக்க ப்ரொடியூசரா kamalhasan ரொம்ப மாறிட்டார். இதுதான் இப்போதைக்கு ட்ரெண்ட் போல இருக்கு. மனுஷனுக்கு தற்கொலை படத்தினால ஏற்படுத்த கஷ்டத்தினால மறுபடியும் தன்னுடைய வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதுக்காக ரஜினியை விட்டுறக்கூடாதுன்னு பர்த்டே கனெக்ட் பண்ணி கொஞ்சம் கூட பிளான் பண்ணாம அவசர அவசரமா அந்த ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. அதுவும் ரொம்ப அவசரத்தனமா என்ன பண்ணிருக்காருன்னா சுந்தர் சியை கூப்பிட்டுருக்காரு. இப்போ உள்ள ட்ரெண்டிங் டைரக்டர்ஸ் வேணும்னா அவங்களோட ஒரு படம் பயங்கரமா ஓடிச்சுன்னா போதும், பிரதீப் ரங்கநாதன் மூத்தர் கொண்டு நம்மளை எப்ப வேணாலும் கூப்பிடலாம்னு ரஜினி கமலுக்காக ஒரு ஸ்டோரி லைன் ஏற்கனவே ரெடியா வச்சிருப்பாங்க. ஆனா சுந்தர் சிலாம் தன்னை திடீர்னு கூப்பிடுவாங்கன்னு சத்தியமா எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. அப்புறம் எப்படி ஸ்கிரிப்ட் ரெடியா வச்சிருந்திருப்பாரு? அவருக்கு தெரிஞ்ச எல்லாம் ஒரு காமெடி டிராமா, இல்லைன்னா ஜாயிண்ட் ஃபேமிலி டிராமா, இல்லைன்னா ஒரு சாமி பேய் படம், இல்லைன்னா ஒரு பேய் சாமி படம். இதுக்கு கமல் என்ன பண்ணிருக்கணும், ரஜினியோட கால் ஷீட் கையில கிடைச்ச உடனே தன்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு ரஜினி கமல் இந்த ரெண்டு பேரை மட்டும் வச்சு ஒரு போட்டோ ஷூட் எடுத்து தலைவர் ஒன் செவன்டி த்ரீன்னு ஒரு புது படம் அனௌன்ஸ் பண்ணிருக்கலாம். ஒரு ஃபுல் பவுண்டோடு ஸ்கிரிப்ட் வேண்டாம், at least story line confirm ஆகிற வரைக்குமாவது டைரக்டர் யாருன்னு சஸ்பென்ஸ்லேயே வச்சிருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு டைரக்டர் சுந்தர் சியை கூப்பிட்டு வச்சு போட்டோ ஷூட் நடத்தி உடனே ஒரு வாரத்துக்குள்ள மூணு ஸ்டோரி லைன் ரெடி பண்ணு, ஓகே ஆயிடுச்சுன்னா ரெண்டு மாசத்துல ஃபுல் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணு, ஜனவரி மாசத்துல ஷூட்டிங் ஆரம்பிக்கணும்னு அவருக்கு ப்ரெஷர் கொடுத்தா சுந்தர் சி வெளியேற தான் செய்வாரு. இப்படி அவருக்கு ப்ரெஷர் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து அவரை வெளியேற மாதிரி பண்ணிட்டாங்க. அதாவது சுந்தர் சியை கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்திருக்காங்க. ரெண்டு சீனியர் நடிகர்கள் இப்படியா ஒரு சீனியர் டைரக்டரை கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துறது? உண்மையான ரீசன் இது வரைக்கும் யாரும் சரியா சொல்லலை. சில பேர் சுந்தர் சி படத்துக்கு ஃபர்ஸ்ட் காப்பி அடிப்படையில் ஒர்க் பண்றேன்னு டீல் போட்டதுக்கு அவளுக்கு பிடிக்காம போனதுனாலதான் சுந்தர் சி வெளியேட்டாருன்னு சொல்றாங்க. சில பேர் ரஜினிக்கு சுந்தர் சி சொன்ன மூணு கதையும் பிடிக்கலன்னு சுந்தர் சி வெளியேட்டாருன்னு சொல்றாங்க. சில பேர் சுந்தர் சி வீட்டுக்காரமா குஷ்பு பிஜேபி, கமல் டிஎம்கேன்னு ஒரு அரசியல் கணக்கு போட்டு கூட்டு கட்சி பார்த்து ஆன்சர் தப்பா வந்ததுனால சுந்தர் சி வெளியேறிட்டாருன்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் சுந்தர் சிக்கு அவர் எதிர்பார்த்த சேலரி கொடுக்க மாட்டோம்னு கமல் சொல்லிட்டதுனால சுந்தர் சி வெளியேறதா சொல்றாங்க. இதுல எது ரொம்ப முக்கியமான ரீசன் தெரியல. இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, ரஜினி தான் சுந்தர் சி சொன்ன ஒரு ஸ்டோரி லைன் ரொம்ப பிடிச்சு போய் கமல் கிட்ட ரஜினியை ரெக்கமெண்ட் பண்ணி இந்த படத்தை நான் உனக்கு பண்ணி தரேன்னு ரஜினி ரெடியானதாகவும், ரஜினி எப்படிப்பட்ட ஆள் பாருன்னு செய்யாறு பாலு மாதிரியான யூடியூபர்ஸ் ஒரு பெரிய அண்டாவே போட்டு உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பார்த்தா கமல் தான் சுந்தர் சி பத்தி ரஜினி கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணதாகவும், ஆனா சுந்தர் சி ட்ரெண்டிங்ல இல்லாத டைரக்டரா இருக்கிறதுனால ரஜினி ரொம்ப யோசிச்சதுனால சுந்தர் சி வெளியேறதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வாரத்துல எல்லாத்தையும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் என்னவா இருக்கட்டும், ரெண்டாவது குற்றவாளி kamalhasan தான். சுந்தர் சி ட்ரெண்டிங்ல இல்லைன்னு சொன்ன kamalhasan அவர்கள் சங்கர் கிட்ட இந்தியன் டூ படம் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், மணிரத்னம் கூட தக்லை படம் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். சங்கரும் மணிரத்னமும் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்காங்க. அப்படி இப்ப ட்ரெண்டிங்ல உள்ள டைரக்டர்கள் இந்த ரெண்டு வருஷமா பெரிய ஸ்டார்களை வச்சு என்ன கிழிச்சாங்க? இந்த ரெண்டு வருஷமா ஏதாவது ஒரு பெரிய நடிகருடைய தமிழ் படமாவது ஹிட் ஆயிருக்கா? எல்லாமே பிளாப் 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 தான். அப்புறம் எதுக்கு இவங்க இன்னும் ட்ரெண்டிங்ல உள்ள டைரக்டர்கள் ட்ரெண்டிங்ல உள்ள டைரக்டர்கள் அவங்க பின்னால் அலைஞ்சிட்டு இருக்காங்க? அதை தான் நான் கேட்கிறேன். அடுத்தது சம்பவத்துல முக்கியமான முதல் குற்றவாளி யாருன்னா rajinikanth தான். கூலி படத்துல பாடம் படிச்சு ரஜினி இன்னும் திருந்தவே இல்லை, மாறவே இல்லை. இன்னும் நெல்சன் மாதிரி, லோகேஷ் மாதிரி, பா ரஞ்சித் மாதிரி ட்ரெண்டிங்ல உள்ள டைரக்டர்களோட படம் பண்றேன்னு தன்னுடைய மார்க்கெட்டை தானே ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காரு ரஜினி. இப்படியே விட்டா நாளைக்கு பிரதீப் ரங்கநாதனுடைய லவ் டுடே படத்தினுடைய ரெண்டாவது பாட்டுலயும் ரஜினி ஹீரோவா நடிக்க வாய்ப்பு இருக்கு. அந்த கொடுமையில தாங்க போறதுன்னு நம்ம தான். நான் ஏற்கனவே கூலி படத்தினுடைய தோல்விக்கு யார் காரணம்னு போட்டிருந்த வீடியோல சொல்லியிருந்தேன். இந்த ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் ரஜினியை வச்சு சூப்பரா டைரக்ட் பண்ண ஒரே ஒரு டூ கே ஜெனரேஷன் டைரக்டர் யாருன்னா கார்த்திக் சுப்புராஜ் மட்டும்தான். அந்த படம் பேட்டை. அதுக்கு அப்புறமும் அதுக்கு முந்தையும் ரஜினியை வச்சு டைரக்ட் பண்ண பா ரஞ்சித், ஏ ஆர் முருகதாஸ், சிவா, லோகேஷ் கனகராஜ் எல்லாருமே ரஜினியை நல்லா வச்சு செஞ்சிருந்தாங்க. அதை தான் ரஜினி இன்னும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. அதாவது இந்த டைரக்டர்கள் இவருக்கு ஸ்டோரி லைன் சொல்லும் போது, சீன் சொல்லும் போது நிறைய மாஸ் பில்டப்கள் சீன்கள் சொன்னாலே போதும், ரஜினி உடனே ஓகே சொல்லிடுறாரு. ஃபுல் ஸ்டோரி அந்த கண்டென்ட் கேட்கவே மாட்டேங்கிறார் ரஜினி. ஏன்னா ரஜினி இன்னும் தனக்கு நல்ல ஒரு மாஸ் இருக்குன்னு தப்பா நினைச்சிட்டு இருக்காரு. அப்படியே ரஜினியோட மாஸ் எலமெண்ட்களை நல்லா பிரசன்ட் பண்ணி இப்போ உள்ள டூ கே கிட்ஸ் டைரக்டர் யாருமே அவரை வச்சு ஒரு ஹிட் படம் கொடுக்க முடியலையே, அதை வச்சு ரஜினி புரிஞ்சுக்கிட வேண்டாமா? தன்னுடைய படங்களுடைய வெற்றிக்கு முக்கியமான ஒரு கண் மாஸ்னா இன்னொரு முக்கியமான கண் அந்த படத்துடைய ஸ்டோரி அண்ட் கண்டென்ட் தானே. அதுக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம் தான் சந்திரமுகி படம். நல்ல ஒரு டபுள் ஸ்ட்ராங்கான மனுச்சித்திரத்தாலோட அந்த கண்டென்ட் தான். டைரக்டர் பி வாசு கம்ப்ளீட்டா ரஜினிசேஷன் பண்ணியிருந்தாலும் ரஜினியோட மாஸ் எலமெண்ட்டுகளை பார்த்து ஆடியன்ஸ் ரொம்ப இரிட்டேட் ஆகாத அளவுக்கு லிமிட்டாவே வச்சிருந்தாரு பி வாசு. அந்த கண்டென்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுனாலதான் ரஜினிக்கான மாஸ் எலமெண்ட்டுகள் கம்மியா இருந்தாலும் சந்திரமுகி படம் இன்னைக்கு வரைக்கும் ரஜினியோடைய அதிக நாள் ஓடுற படங்கள்ல முதல் படமா இருக்கு. அப்படி இருந்து சுந்தர் சி கிட்ட போய் இந்த காமெடி கதையில எனக்கு மாஸ் எலமெண்ட்டுகள் ரொம்ப கம்மியா இருக்குன்னு ஏன் பிளேம் பண்ணாருன்னு தெரியல. ஒரு மாஸ் ஹீரோ காமெடி படம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அதுல அவர் மாஸ் எலமெண்ட்டுகளை எதிர்பார்க்க கூடாது. கமல் கிரேசி மோகன் டயலாக்ல எத்தனையோ காமெடி படங்கள் சிங்கீதம் சீனிவாசராவ் வச்சு கே எஸ் ரவிக்குமார் வச்சு பண்ணிட்டாரு. அதுல எதுலயாவது கமலுக்கான மாஸ் எலமெண்ட்டுகள் இருந்ததா? இத்தனைக்கு இந்த படங்களை கே எஸ் ரவிக்குமார், சிங்கீதம் சீனிவாசராவ் மாதிரி கமல் கூட நல்லா ஒத்து போற டைரக்டர்கள் தான் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருந்தவங்க கமலுக்கு அவருடைய மாஸ் படங்கள் இல்லாத இந்த காமெடி படங்கள்ல ஏதாவது ஒரு மாஸ் எலமெண்ட்டுகளை கமலுக்காக வச்சிருந்தாங்களா? இல்லையே. இந்த ஐடியாவை ரஜினி கமல்கிட்டயாவது கேட்டிருக்கலாம், இல்ல கமல்ஹாசனாவது ரஜினின்னு சொல்லியிருக்கலாம். அடுத்து ரஜினியோட இன்னொரு மிகப்பெரிய தப்பு என்னன்னா, இன்னும் நிறைய பேரை ரஜினி அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டே இருக்காரு. அதாவது அன்னைக்கு கூலி படத்தினுடைய ஷூட்டிங் பாதி நடக்கும்போது சௌபின் சாகிர் மேல எனக்கு ஹோப் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனா கூலி படத்துல நல்லா சூப்பரா ஸ்கோர் பண்ணது சௌபின் சாகிர் தான். அதே மாதிரி சுந்தர் சியை ரஜினி இன்னும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது சுந்தர் சி ட்ரெண்டிங்ல இல்லைன்னு சொல்றாரு. ஆனா இதே சுந்தர் சி தான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி விமல் மிர்ச்சி சிவா வச்சு மசாலா கஃபேன்னு ஒரு சூப்பர் ட்ரெண்டிங்கான ஹிட்டு படத்தை கொடுத்திருந்தாரு. சித்தார்த்தா வச்சு தீயா வேலை செய்யணும் குமார்னு ஒரு ட்ரெண்டிங்கான ஹிட்டு படத்தை கொடுத்திருந்தாரு. இந்த சுந்தர் சி தான் இன்னைக்கும் மணிரத்னம் சங்கரை விட மினிமம் கலெக்ஷன் கேரண்டி படங்கள் பிரசன்ட் பண்ணிட்டு இருக்காரு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால சுந்தர் சி டைரக்ஷன் பண்ண மதகஜ ராஜா படம் இப்ப ரொம்ப லேட்டா ரிலீஸ் ஆனாலும் பொங்கல் கூட ரிலீஸ் ஆன இப்ப டைரக்ஷன் பண்ணப்பட்ட மத்த தமிழ் படங்களை விட அதிகமா கலெக்ஷன் பண்ணிருக்கு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால எடுத்த அந்த மதகஜ ராஜா படத்தை இப்போ உள்ள டூ கே கிட்ஸுகளும் ஜென்சி கிட்ஸுகளும் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்திருக்காங்க. அதனாலதான் அந்த படம் நல்லா கலெக்ஷன் பண்ணிருக்கு. இதையெல்லாம் யோசிக்காம சுந்தர் சி ட்ரெண்டிங்ல இல்லாத டைரக்டர்னு ரஜினி எப்படி நினைக்கலாம்? ரஜினியுடைய ஆயிரம் ஜென்மங்கள் படத்தோட கதையை இன்ஸ்பயர் பண்ணி தான் சுந்தர் சி அரண்மனை ஒன்னு ரெண்டு மூணுன்னு வரிசையா எடுத்து தள்ளிக்கிட்டே இருந்திருக்காரு. மக்கள் இந்த அரண்மனை பிரான்சைஸை கிட்ட ஆங்கினதுனாலதான் அரண்மனை பார்ட் ஃபைவ் வரையும் வந்திருக்கு. சுந்தர் சி தன்னோட பிலிமோகிராபில நிறைய கிட்டு படங்கள் கொடுத்துட்டாரு. அதுக்காக சுந்தர் சியை கே பாலச்சந்தர் மாதிரி, பாரதி ராஜா மாதிரி, மணிரத்னம் மாதிரி, சங்கர் மாதிரி ஒரு ஹை ரேட்டட் டைரக்டர் நான் சொல்ல வரல. சுந்தர் சி ஒரு நல்ல டைரக்டர். சிவாஜி நடிச்ச சபாஷ் மீனா படத்தை இன்ஸ்பயர் பண்ணி தான் உள்ளத்தை அள்ளித்தா படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எடுத்திருந்தாரு. அந்த படத்தினுடைய பாடல்கள் அவ்வளவு ஹிட் ஆகி அதனால அந்த படம் எந்த அளவுக்கு ஓடிச்சுன்னு நைன்டி கிட்ஸ்களுக்கு நல்லா தெரியும். அன்னைக்கு காலகட்டத்துல புது படங்கள் எடுக்கிற தேட்டர்களே இடையில கேப்ல உள்ளத்தை அள்ளித்தா படத்தை மாறி மாறி மறுபடியும் மறுபடியும் எடுத்து ஓட்டி நல்லா கலெக்ஷன் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அது மட்டும் இல்லாம ஒரு நாள் கூட ஷூட்டிங்க்கு சரியான டயத்துக்கு வராத நவரச நாயகன் கார்த்திகை வச்சு அஞ்சு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு சுந்தர் சி. ரஜினியை வச்சு கமலை வச்சு படம் டைரக்ட் பண்ணிட்டாரு. இவருடைய பிலிமோகிராபில தோல்வி படங்கள் ரொம்ப கம்மி தான். சாமி படமும் பண்றாரு, பேய் படமும் பண்றாரு, ஃபேமிலி டிராமாவும் பண்றாரு, காமெடி டிராமாவும் பண்றாரு. அர்ஜுனை வச்சு கிரி மாதிரி சூப்பரான ஆக்ஷன் படங்களும் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு மேல ஒரு நல்ல டைரக்டருக்கு வேற என்னங்க வேணும்? இந்த லோகேஷ் கனகராஜ் மாதிரி ஒரே மாதிரி கதையை தான் எல்லா படங்களுக்கும் எடுத்துக்கிட்டு இருக்காரா? சூப்பரான காமெடி படங்கள் பண்றாரு. இன்னைக்கு உள்ள டூ கே கிட்ஸ்கள் டைரக்டர்கள் யாருக்குமே காமெடி படம்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால தான் இப்போ உள்ள ரஜினி கமல் கூட எல்லா படங்களையும் கத்தியும் அருவாளையும் துப்பாக்கியும் கையில எடுத்துக்கிட்டு போஸ்டர்களை நம்மளை பார்த்து முறைச்சுக்கிட்டே சீரியஸான படமா எடுத்து சாவடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தொண்ணூறுகள்ல வந்த Vikraman, K S Ravikumar, P Vasu, Suresh Krishna, Sundar C படங்கள், எண்பதுகள்ல வந்த S P Muthuraman, Rajasekar, Balachander, Bharathiraj, Bhagyaraj, R Sundararajan படங்கள் இன்னைக்கு வரைக்கும் எங்க யூடியூப் சேனல்கள்ல எத்தனை தடவை வேணாலும் நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா இப்ப ட்ரெண்டிங்ல உள்ள டைரக்டர்கள் எடுத்த படங்களை அவங்களே ரெண்டு தடவைக்கு மேல பார்க்க சொல்லுவாங்க, தலை தெரிச்சு ஓடிடுவாங்க. இத்தனைக்கு இப்போ உள்ள டெலிகிராம் ஆப்ல பைரசி மூலமா நிறைய புது படங்கள் தியேட்டர்ல ஓடும் போதே நமக்கு கிடைக்குது. ஓடிடில ரிலீஸ் ஆன பிறகும் நமக்கு நிறைய படங்கள் நிமிஷத்துக்கு நிமிஷம் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனாலும் எந்த புது படத்தையாவது நம்மளால மூணு நாள் தடவை இல்லை, அட்லீஸ்ட் ரெண்டாவது தடவையாவது நம்மளால பார்க்க முடியுதா? நமக்கு தோணுதா? இல்ல. அதுதான் eighty K kids ninety K கிட்ஸுக்கான டைரக்டர்களுக்கும் இப்போ உள்ள டூ கே கிட்ஸ் டைரக்டர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இதை ரஜினி கமல் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கணும். இப்போ சுந்தர் சி வெளியேறினதுனால அவருக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது. அவர் ஏற்கனவே ரெண்டு படங்களை லைன் அப்ல வச்சுக்கிட்டு இருக்காரு. நஷ்டம் ஃபுல்லா ரஜினி கமலுக்கு தான். அழகா ரஜினி கமலை வச்சு அருமையா ஒரு ஃபுல் லென்த் காமெடி படம் ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பட்ஜெட்ல இதே சுந்தர் சியை டைரக்ஷன் பண்ண வச்சு படத்தை முடிச்சு ரிலீஸ் பண்ணாங்கன்னா படம் நல்லா ஓடி இருக்கும், கமலுக்கும் நல்லா லாபம் கிடைச்சிருக்கும். தக்லைஃப்ல விட்ட காசை ஃபுல்லா இந்த படத்துல எடுத்திருப்பாரு kamalhasan. தேவையில்லாம ஒரு பொன் முட்டைங்கிற வார்த்தை அறுத்திருக்காங்க இந்த ரஜினி கமலும். இல்லைன்னா இந்த ரெண்டு பேரும் அடுத்து ஜாயின் பண்ண போற ஒரு ஆக்ஷன் படத்துக்கு பதிலாக டார்க் காமெடி நல்லா பிரசன்ட் பண்ணக்கூடிய நெல்சன் திலீப் குமாரை வச்சு ஒரு ஆக்ஷன் படத்துக்கு பதிலாக ஒரு லோ பட்ஜெட் காமெடி படமா எடுக்கலாம். அதுதான் கமலுக்கு சரியான சேஃப்டி. இந்த பேன் இந்தியா படம் எடுக்கிறேன் அது இதுன்னு கமல் காசை வேஸ்ட் ஆகாம இருந்தது சரிதான். ஏன்னா நம்ம தமிழ் டைரக்டர்கள் யாருமே இன்னும் ஒரு பேன் இந்தியா சினிமா எடுக்கிற அளவுக்கு இன்னும் வளரல. அதுதான் உண்மை. இவங்க ஃபுல்லா இன்னும் ஒரு ஹீரோவுக்கு மாஸ் வைக்கிறேன், ஓவர் பில்டப் வைக்கிறேன்னு வாயால வடை சொல்றாங்களே தவிர நல்ல ஒரு கண்டென்ட் பிரசன்ட் பண்ணவர் யாருமே தயாராக இல்லை. டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் வீக்காக தான் இருக்கு. அப்படியே ரஜினி கமலை வச்சு ஒரு ஆக்ஷன் படம் தான் பண்ணணும்னா அதுக்கு சரியான ஆள் கன்னட டைரக்டர் நீல் பிரசாந்த், இல்லைன்னா தெலுங்கு டைரக்டர் ராஜமௌலி தான் சரியான ஆப்ஷன். அதையும் விட்டாச்சுன்னா நல்ல கண்டென்ட் பிரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு மலையாள டைரக்டர், வேற வழி இல்லை. இவங்க தான் ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப கூட இந்தியா உள்ள சூப்பரா ஒரு பான் இந்தியா படங்கள் என்ன பாத்தீங்கன்னா பாகுபலி, ஆர் ஆர் ஆர், காந்தாரா மாதிரி ஃபேண்டசி அண்ட் ஃபிக்ஷன் படங்கள் தான். தமிழ்நாட்டில் தான் இந்த லவ் டுடே, டிராகன், டியூடு மாதிரியான ஜென்சி கிஸ்களுக்கான படங்களை ஓடிட்டு இருக்கு. அதுக்காக இந்த மாதிரி படங்களை ரஜினி கமலா நடிக்க வைக்க முடியுமா? அப்படியே நடிக்க வச்சாலும் சரத்குமார் மாதிரி ஆட்களை வேணா அப்பா கேரக்டர் நடிக்க வைக்கலாம். ஆனா இந்த ரஜினி கமலை எல்லாம் பிரதீப் ரங்கநாதனுக்கும் அமிதாப் பச்சனுக்கும் கிராண்ட்பா கேரக்டர் தான் நடிக்க வைக்க முடியும். இல்ல இவங்களை பேன் இந்தியா கான்செப்ட் படங்கள் பாகுபலி, ஆர் ஆர் ஆர், ஆதிபுருஷ் மாதிரியான படங்களை நடிக்க வைக்க முடியுமா? இந்த ரெண்டு பேரையும் பாகுபலிக்கு அப்பாவா தான் நடிக்க வைக்க முடியும். என்னுடைய கேள்வி, சுந்தர் சி ட்ரெண்டிங்ல இல்லைன்னு சொல்ற ரஜினி முதல்ல ட்ரெண்டிங்ல இருக்கிறாரா? இன்னொரு ரஜினி படங்களுடைய டைரக்டர்கள் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாறினாலும் அவருடைய படங்களுடைய கான்செப்ட் பேட்டர்ன் மாறவே இல்லை. எந்த டைரக்டர் வந்தாலும் அதே ஒவ்வொரு பில்டப்பு, அதே மாசு, அதே பஞ்சு டைலாக், இப்படியே தான் இவர் படம் போய்கிட்டே இருக்கு. இதுல ட்ரெண்டிங்ல உள்ள டைரக்டர் பண்ணா என்ன, ட்ரெண்டிங்ல இல்லாத டைரக்டர் பண்ணா என்ன? சோத்து சட்டி ஒண்ணு தானே, அதுல என்ன சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி வைக்க முடியும்? இந்த ரஜினிலாம் இப்போ ஓவர் பில்டப்பு மாசு பஞ்சு டைலாக் நடிச்சுக்கிட்டு இருந்தா eighty K kids ninety K kids ஒத்துக்கிடுவாங்க. ஆனா இப்போ உள்ள two K kids Gen Z kids எல்லாம் ரஜினியை பிரபாஸ், அல்லு அர்ஜுன், மகேஷ் பாபு, விஜய் மாதிரி பார்க்க மாட்டாங்க. ரஜினி இவங்க எல்லாம் இந்த பாலையா, சிரஞ்சீவி, ரவி தேஜா மாதிரி தான் பார்த்து இந்த தாத்தாக்கு ஏன்டா அந்த வயசுல தேவையில்லாத வேலைன்னு நெட்ல ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் இப்ப ஆனானப்பட்ட கலைஞானி கமலஹாசனை ட்ரோல் மெட்டீரியல் ஆட்டாரு. அது மட்டுமா, இப்ப ட்ரெண்டிங்ல உள்ள விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், சூர்யா, தனுஷ், சிம்புல இருந்து ஆரம்பிச்சு பிரதீப் ரங்கநாதன் வரைக்கும் முக்காவாசி தமிழ் நடிகர்கள் எல்லாருமே ஆல்ரெடி ட்ரோல் மெட்டீரியலா ஸ்ட்ராங்கா ஃபார்ம் ஆயிட்டாங்க. இப்போ உள்ள நெட்டிசன்களுடைய நம்பர் ஒன் டார்கெட் ட்ரோல் மெட்டீரியல் யாருன்னா ரஜினி விஜயும் தான். எனக்கு தெரிஞ்சு அதிகமா ட்ரோல் செய்யப்படாத ஒரு முன்னணி நடிகர் யார் பார்த்தீங்கன்னா சியான் விக்ரம் தான். அவரே பாவம் ஏகப்பட்ட படங்களை அடி வாங்கி நொந்து போய் கிடக்காரு. பாவத்தை ஏன் அடிப்பாருன்னு அவரை ட்ரோல் பண்ணாம போயிட்டு இருக்காங்க இப்போ உள்ள நெட்டிசன்கள். அதுதான் உண்மையான காரணம். சோ இனிமையாவது ரஜினி இதை புரிஞ்சுக்கிட்டு மாறணும். சுந்தர் சி ஒருவேளை மறுபடியும் மனசு மாறி வந்தாருன்னா அவருக்கு ஒரு ரெண்டு வாரம் டைம் கொடுத்து நல்ல ஒரு நாலு ஸ்டோரி ரெடி பண்ண சொல்லணும். அதுல ஏதாவது ஓகே ஆயிடுச்சுன்னா ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண ஒரு அஞ்சு மாசம் டைம் கொடுக்கணும். ஏன்னா இப்ப ட்ரெண்டிங்ல உள்ள நெல்சன் திலீப்குமார் ரஜினி காம்போல ஒரு அடுத்த படத்துக்கு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண ஒரு ஆறு மாசமாவது ஒரு டைம் பண்ணு கேட்கிறாரு. அப்ப சுந்தர் சிக்கு ஒரு அஞ்சு மாசமாவது ஒரு டைம் கொடுக்க வேணாமா? சும்மா எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவு பண்றதுக்கு பதிலா பேசாம அந்த ரெண்டு பேரும் வீட்டுல உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம். இதெல்லாம் நைன்டிஸ் காலத்திலேயே முடிவு பண்ணி இந்த ரெண்டு பேரும் அப்ப மார்க்கெட் உள்ள போய் சேர்ந்து நடிச்சிருக்கிறோம். இப்ப அந்த காலாவதியான காலத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சு டூ கே கிட்ஸ்களுடைய உலகமாக ட்ரோல் மெட்டீரியல் ஆகுறதுக்கு பதிலா இந்த ரெண்டு பேரும் பேசாம மான மரியாதையோட வீட்டுல உட்காந்துக்கலாம். படம் எடுக்கிற காசு பணத்தையும் மிச்சம் பண்ணலாம், நம்ம நேரத்தையும் மிச்சம் பண்ணலாம். மறுபடியும் தேவையில்லாம ஒவ்வொரு டைரக்டரா கூட்டு வச்சு அசிங்கப்படுத்த வேணாம். சோ முடிக்கிறதுக்கு முன்னாடி கடைசியா என்ன சொல்றேன்னா, இந்த சம்பவத்துல ரொம்ப முக்கியமான குற்றவாளி ரஜினி தான். இனியாவது ரஜினி ஹீரோவா நடிக்கிறேன்னு அடம்பிடிக்காம, இல்ல பெட்ரோமா சைட்டே தான் வேணும், ஹீரோவா தான் நடிக்கணும்னா கல்யாண விருந்துங்கிற தன்னோட சினிமால இந்த மாஸ் எலமெண்ட்டுகளை வெறும் உப்பு அளவுல மட்டும் சேர்த்துக்கிட்டு சோறுங்கிற கண்டென்ட் கூட சாம்பாருங்கிற காமெடி, ரசம்ங்கிற வசனங்கள், கூட்டு பொரியல்ங்கிற அருமையான டெக்னீஷியன்கள், அப்புறம் கொஞ்சோண்டு உப்புங்கிற அளவுல மாஸ் எலமெண்ட்டுகளை வச்சு பண்ணுனா சந்திரமுகி மாதிரி அடுத்த ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி கிட்ட படமா ரஜினி கொடுக்கலாம். இதை தவிர ரஜினிக்கு வேற வழி இல்லை.
So Sundar C great escape. கொஞ்சம் லேட்டா சுதாரிச்சாலும் தீயா சுதாரிச்சிருக்காரு சுந்தர் சி. அவருக்கு ஒரு ராயல் சல்யூட்டை சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகே அன்பர்களே, இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம வீடியோவுக்கு ஹைப் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம வீடியோடைய நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பத்தி உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு cinema analysis நிகழ்ச்சியில சந்திக்கும் வரை பாய் ஃப்ரெண்ட்ஸ்.